அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கரரால் இயற்றப்பெற்ற கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 14வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். நமோஸ்து தேவ்யை ப்ருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணூர் உரசி ஸ்திதாயை நமோஸ்து லக்ஷ்ம்யை கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை. நமோஸ்து தேவ்யை ப்ருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோருரசி ஸ்திதாயை நமோஸ்து லக்ஷ்ம்யை கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை. நமோஸ்து தேவ்யை ப்ருகுநந்தனாயை நமோஸ்து விஷ்ணோருரசி ஸ்திதாயை நமோஸ்து லக்ஷ்ம்யை கமலாலயாயை நமோஸ்து தாமோதர வல்லபாயை. இதன் பொருள், பிருகு மகரிஷியின் மகளாகிய லக்ஷ்மி தேவிக்கு எனது நமஸ்காரங்கள். மகாவிஷ்ணுவின் மார்பில் உறைந்திருக்கும் தேவிக்கு எனது நமஸ்காரங்கள். தாமரையை இருப்பிடமாக உடைய லக்ஷ்மி தேவிக்கு எனது நமஸ்காரங்கள். தாமோதர மூர்த்தியான மகாவிஷ்ணுவின் பிரிய மனைவிக்கு எனது நமஸ்காரங்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.